மக்கள் மத்தியில் அது நேரடியாக ஒரு கால் பண்ண முடியுமா?
நிச்சயமாக போடுவோம். அக்கா எடுத்துட்டாங்கன்னா நிச்சயம் இந்த விஷயத்தை நான் வந்து சொல்கிறேன்.
நீங்கள் இவங்க உள்ளே போகும்போது அந்த அழுதிங்களா, இல்லை அவங்க வெளியில் வரும்போது அழுதீங்களா?
அந்த நாதியரிங்க உள்ற வரக்குள்ளார.
நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே காருக்குள் பத்திரமாக அமர்ந்து கொண்டார்கள். வெளியிலே தலை காட்டவில்லை. ஏனென்றால் காட்டியிருந்தால் savukku சங்கருக்கு எப்படி செருப்படியும் வழக்கமாறும் வந்ததோ அதை போல அந்த கும்பலுக்கும் நிச்சயமாக அங்கே இருக்கிற பொதுமக்கள் காட்டியிருப்பார்கள் என்பதற்கு பயந்து ஸ்ரீமதியினுடைய விடயத்தில் ஒரு 2 விஷயத்தை தொடர்ச்சியாக முன்வைத்திருக்கிறார்கள். ஒன்று, 26 சிசிடிவி ஃபுட்டேஜினுடைய பதிவுகள் அழிந்து போனது என்று காவல்துறை சொல்லுகிறது. ரெண்டாவது, கால் ஹிஸ்டரி என்று சொல்லக்கூடிய அழைப்பு வரலாறை கேட்டோம். 30 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட பள்ளியை தீக்கிரையாக்கி உடைப்பீர்களா அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. உயிர் முக்கியமா, கட்டிடங்கள் முக்கியமா? ஒரு பள்ளி மாணவி உயிரிழந்து 7 நாட்கள் வரை என்ன செய்தது நிர்வாகம்? இதை என்னைக்காவது savukku shankar கேள்வி எழுப்பியிருப்பாரா?
Reflect journal நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் நவநீத். இன்னைக்கு நம்ம கூட தமிழ் போராளி திரு முகில் அவர்கள் இருக்காங்க. அவங்களோட தான் பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து நம்ம savukku சங்கருடைய கைது பற்றியும் பேசணும். அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் மீதும் நம்ம வந்து தொடர்ந்து பேசணும். யாருமே குரல் கொடுக்காத ஒரு விஷயத்த நம்ம முந்தைய வீடியோலேயே நம்ம பேசியிருந்தோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீமதிக்கான தேவையான அந்த ஜஸ்டிஸை வந்து நம்ம வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத வந்து நம்ம ரொம்பவே நேரடியாக நம்ம போன வீடியோலேயே பேசியிருந்தோம். ஸோ savukku shankar அவர்களுடைய கைது, ஸ்ரீமதி அவர்கள் வந்து இப்போது கோர்ட்டில் ஆஜராயிருக்காங்க. அவங்களுடைய அம்மா தாயார் வந்து கோர்ட்டில் ஆஜராயிருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய முதல் ஆய்வு, முதல் கட்ட கருத்துக்கள்.
உலகம் முழுவதும் பரவியிருக்கிற reflect journal நேயர்களுக்கு மீண்டும் ஸ்ரீமதி வழக்கு விடயங்களை பற்றி பேசுவதிலே பெருமை கொள்கிறேன். ஏனென்றால் தொடர்ந்து reflect journal தங்கை மரணத்தின் நாளிலிருந்து இன்று வரை அதற்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை எண்ணி நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு மட்டுமல்ல, ரிஃப்ளெக்ட் சேனலில் தொடர்ச்சியாக எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் பார்த்து கொண்டிருப்பதாக என்னிடத்திலே செய்தியை சொன்னார். கடந்த முறை தீவெட்டிப்பட்டி பிரச்சனையை நாம் அலசி ஆராய்ந்த போது அந்த பதிவை நான் பார்த்திருக்கிறேன், மிக சிறப்பாக இருக்கிறது என்பதையும் பதிவு செய்தார். ஆக அந்த வகையில் ஸ்ரீமதியினுடைய மரணத்தை நாம் பேசிதான் ஆக வேண்டும் என்கிற இக்கட்டான ஒரு சூழல். கடந்த முறை நான் சொன்னேன், அடுத்த ஹியரிங் வரும்போது இன்னும் தெளிவாக நாம் பேசுவோம் என்று நான் சொல்லியிருந்தேன். நேற்றைய தினம் அந்த ஹியரிங் வந்திருக்கிறது கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில். மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர், எங்களை எல்லாம் வழிநடத்துகிற அன்பானவர் ப மோகன் அவர்கள் நீதிமன்றத்திலே ஒரு விஷயத்தை நேற்று பேசினார்.
அதற்கு முந்தைய நீதிமன்ற உத்தரவு என்னவென்றால், பள்ளியினுடைய தாளாளர் சாந்தி அவர்களும் அவரது கணவர் ரவிக்குமாரும் பள்ளியினுடைய முதல்வர் சிவசங்கரனும் நேரில் ஆஜராக வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது கள்ளக்குறிச்சி நீதிமன்றம். அந்த அடிப்படையில் தான் நேற்றைய தினம் அவர்கள் மூன்றுவரும் நீதிமன்றத்திலே ஆசராவதற்காக வந்திருந்தார்கள். எப்படி வருகிறார்கள் என்றால், விசாரணை தொடங்க இருக்கிற 5 நிமிடத்திற்கு முன்னதாக நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே காருக்குள் பத்திரமாக அமர்ந்து கொண்டார்கள். வெளியிலே தலை காட்டவில்லை. ஏனென்றால் காட்டியிருந்தால் savukku சங்கருக்கு எப்படி செருப்படியும் வழக்கமாறும் வந்ததோ அதை போல் அந்த கும்பலுக்கும் நிச்சயமாக அங்கே இருக்கிற பொதுமக்கள் காட்டியிருப்பார்கள் என்பதற்கு பயந்து நீதிமன்றம் தொடங்குகிற சற்று 5 நிமிட துளிகளுக்கு முன்னால் அவர்கள் காரிலிருந்து இறங்கி நீதிமன்ற வளாகத்திற்குள் சென்றார்கள். மரியாதைக்குரிய பாப்பா மோகன் அவர்கள் இந்த வழக்கு விசாரணைக்கு முன்னதாக சில விடயங்களை அவர் கடந்த முறை விழுப்புரம் நீதிமன்றத்திலிருந்தே கேட்டு வருகிறார். விழுப்புரம் நீதிமன்றம் சொன்னது, இது கள்ளக்குறிச்சி புதிய நீதிமன்றம் உருவாக்கப்பட்டிருக்கிறது, அது திறக்கப்படுகிற போது உங்களுக்கான விடயங்களை கள்ளக்குறிச்சி நீதிமன்றம் உங்களுக்கு தரும் என்று விழுப்புரம் நீதிமன்றம் சொன்னது. அந்த அடிப்படையில் கடந்த இப்போ ஒரு 4 மாத காலமாக இந்த நீதிமன்றம் தொடங்கிய நாளிலிருந்தே ஸ்ரீமதியினுடைய விடயத்தில் ஒரு 2 விஷயத்தை தொடர்ச்சியாக முன்வைத்திருக்கிறார்கள். ஒன்று, 26 சிசிடிவி ஃபுட்டேஜினுடைய பதிவுகள் அழிந்து போனது என்று காவல்துறை சொல்லுகிறது. இந்த மழை பெய்து அழிந்ததா, அல்லது புயல் வந்து அழிந்ததா, அல்லது சூரியனிலிருந்து வெடித்து சிதறிய வெப்ப சூறாவளி பட்டு அழிந்ததா என்பது நாம் இனிமேல் தான் ஆராயப்பட வேண்டும். மற்ற சிசிடிவி ஃபுட்டேஜுகளுடைய பதிவுகள் தொடர்ச்சியாக கேட்கிறார்கள், இதுவரை கொடுக்கவில்லை. ஒன்று. ரெண்டாவது, கடந்த முறை நாம் பேசியது தான், ஹால் ஹிஸ்டரி என்று சொல்லக்கூடிய அழைப்பு வரலாறை கேட்டோம், இதுவரை தள்ளை. இப்போ இந்த வழக்கை நடத்தக்கூடியவர்கள் யார்? அரசுதான் இந்த வழக்கை நடத்த வேண்டும். குற்றவாளிகள் யார்? காவல்துறை பதிவு செய்த அடிப்படையில் குற்றவாளிகள் யார்? இதைத்தான் பாப்பா மோகன் அவர்கள் கேட்கிறார்கள். குற்றவாளி பள்ளி நிர்வாகத்தினர். அப்போ பள்ளி நிர்வாகத்தினர் குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவே அரசு இயந்திரம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது இன்று வரை. அது ஒரு எடுத்துக்காட்டு உங்களுக்கு போதும். அரசு வழக்கறிஞர் நேற்றைய தினம் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், எங்களுக்கு 28ஆம் தேதி வரை நேரம் கொடுங்கள். எத்தனை முறை நேரம் கொடுப்பது? ஏன் கொடுக்க மறுக்கிறீர்கள்? என்ன மறைந்திருக்கிறது? சரி, இப்போ இந்த 2 விஷயத்தையும் ஏன் கொடுக்க மறுக்கிறார்கள் என்றால் இங்கே தான் சிக்கலே. ஏன்னா தங்க இறந்த அந்த 12ஆம் தேதி சாயங்காலம் 5 மணிலேருந்து விடிய காலம் 5 மணிக்கு வரை இருக்கிற புட்டேஜுகளை நம்ம கேட்கணும். அது வாங்கியாச்சுன்னு சொன்னால் அடுத்த ஒரு நிலைப்பாடு இருக்குது. பகலில் யாருடன் யார் பேசினார்கள், பகலில் யார் அந்த பள்ளிக்குள் வந்தார்கள், யாரெல்லாம் லக்ஸுரி காரில் வந்தார்கள், எதற்காக வந்தார்கள், சிவசங்கருடைய பிறந்தநாளுக்கு வந்தார்களா, அவருடைய பிறந்தநாளை மையமாக வைத்து வேறு எதற்காவது வந்தார்களா என்கிற கேள்வி இருக்கிறது, இதற்குள் மறைந்து கிடக்கிறது. அதை கேட்போம் என்பதற்காகவே இவர்கள் இதுவரை கொடுக்கவில்லை.
இப்பொழுது புரிகிறதா உங்களுக்கு? ஆக இவர்கள் தொடர்ச்சியாக இப்பொழுது 28ஆம் தேதி வரை நேரம் வாங்கியிருப்பதற்கு என்ன காரணம்? ஏன் வாங்க வேண்டும்? அடுத்து நான் savukku shankar விஷயத்துக்கு வர்றேன். இப்போ savukku shankar என்ன செஞ்சார்? எரிந்த பேருந்திற்குள் எரியாத கடிதம் கிடைத்ததைத்தான் உலகம் வியந்து பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த கடிதத்தை ஒரு தம்பி தங்கை ஸ்ரீமதியை காதலித்தான் என்பதற்கு எழுதப்பட்ட கடித சாட்சி. இதை யார் சொல்லுகிறார்? பேருந்தை இயக்கக்கூடிய ஒரு ஓட்டுநர் வெளியில் வந்து பேசுகிறார். நக்கீரன் குழுமத்திற்கு பேட்டி கொடுக்கிறார். எரிந்த பேருந்திற்குள் எரியாத கடிதம். இப்போ இதை savukku shankar பேசுகிறார். இந்த காதலை பேசுகிறார். எப்படி பேச வேண்டும்? யாரால் பேச சொல்லப்பட்டது? சரி, இப்பொழுது அவருடன் வேலை செய்த பிரதீப் இன்றைக்கு வந்து வெளியிலே வந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். என்ன செய்தி? பணம் பரிமாறப்பட்டது, பணம் வாங்கிவிட்டு தான் savukku shankar பேசினார்.
நேரடியாக நான் கூட அவரோட நேர்காணல் எடுக்க நேர்ந்தது. அப்போ அவர்கிட்ட கேட்டேன், ஸ்ரீமதி வழக்கில் வந்து savukku shankar அவர்கள் காசு வாங்கினாரா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம் வாங்கினாரு அப்படின்னு ஒரு தகவலை வந்து நம்மளுடைய பேட்டியிலே சொல்லியிருந்தார்.
சொல்லு.
ஸோ நேரடியாக வந்து அவர் காசு வாங்கியிருக்காரு அப்படின்றது தெரிஞ்சும் எப்படி இந்த வழக்கு மாற்றப்படுது?
சரி, இப்போ ஒரு விஷயம் பேசுவோம் நம்ம. உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அழகாக வழங்கியிருக்கிறது இந்த வழக்கிலே. என்ன? உயர்நீதிமன்றம், அந்த உயர்நீதிமன்ற வழக்க தலைமை நீதிபதி இளந்திரையன் ஒரு அறிக்கையை வாசித்தார். விசாரணை செய்வதற்காக பிணையில் விடுவதா வேண்டாமா என்கிற ஒரு விசாரணை செய்வதற்காக வருகிற போது இளந்திரையன் சொன்ன கூற்று என்ன? அந்த பள்ளி நல்ல பள்ளிக்கூடம், இது தற்கொலைதான் என்று பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே சொன்ன இளந்திரையனை உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறதா இல்லையா? அதை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்கிறதா இல்லையா? அது குற்றமா இல்லையா? இந்த வளையத்திற்குள் அந்த நீதி அரசர் என்று சொல்லக்கூடிய பொய்யரசரையும் வழக்கில் சேர்க்க வேண்டும். இவர்களெல்லாம் இந்த வழக்கிற்கு முட்டுக்கட்டை போட்டிருக்கிறார்கள். நான் ஏன் கோவப்படுறேன்? இந்த சமூகத்தின் மீது அக்கறையும் பொறுப்பும் இருப்பதால். அந்த மாணவி பலவந்தமாக கொல்லப்பட்டிருக்கிறாள். அந்த விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே இது தற்கொலைதான், இந்த பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம் தான் என்று சர்டிஃபிகேட் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் savukku சங்கருக்கு கொடுத்த பணம் அப்போ சைக்கிள் ஓட்டி சைலேந்திர பாபுக்கு ஏன் கொடுத்திருக்க கூடாது? இந்த கேள்வி இருக்கிறதா இல்லையா? ஏன் நீதியரசர் இளந்திரையனுக்கு இந்த காசு போய் சேர்ந்திருக்க கூடாது? நான் சந்தேகம் எழுப்புகிறேன். விசாரிக்கப்பட வேண்டியவர்கள். savukku சங்கரை ஸ்ரீமதி மரண வழக்கிலே ஏன் காசு வாங்கினான், எதற்காக ரவிக்குமார் காசு கொடுத்தான் என்பதற்கு வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ஒரு குடும்பத்தையே நாசகர கும்பலை போல உருவாக்கி இந்த குழந்தையை தாய்தான் கொன்றாள் என்று சொல்லி ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வலையொலித்தளத்தில் பேசி ஆயிரக்கணக்கான பேர் பார்ப்பதற்கு, அந்த வழக்கை நிர்மூலமாக முடிப்பதற்கு savukku shankar உதவி புரிந்திருக்கிறான்.
ஆகையால் நான் கோவப்படுறேன். அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை சொல்லுங்க பார்ப்போம். சமூகத்தில் நேர்மை வேண்டும். ஒரு தலைமை பொறுப்புள்ள ஒரு காவல்துறை அதிகாரி பொறுப்பற்ற தன்மையாக நடந்து கொண்டார் என்றால் அவனுக்கு நான் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் மீது வழக்கு தொடுக்கட்டும்.
ஸ்ரீமதி வழக்கில் இப்போ savukku shankar நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க, savukku shankar வந்து காசு வாங்கிட்டு அதுக்கு அகேன்ஸ்டாக பேசினார் அப்படின்னு. இப்போ நேற்று நடந்த அந்த ஹியரிங்கில் என்ன மாதிரி டேட்ஸ் என்னெல்லாம் கிடச்சிருக்கு? இந்த
அதாவது இப்போ இந்த அப்டேட்ஸ் என்ன கிடச்சிருக்குன்னு நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி நம்முடைய பாப்பா மோகன் அவர்கள் ஒரு தெளிவான இதை தொடங்குகிறார். என்ன தொடங்குகிறார் என்றால், ஸ்ரீமதியினுடைய தாயார் சின்னச்சேலம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பின்னணியில் தான் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பள்ளி நிர்வாகம் ஏன் வழக்கு தொடுக்கவில்லை? ஏன் பள்ளி நிர்வாகம் இந்த மாதிரி ஒரு குழந்தை என் பள்ளியில் இறந்துருச்சு, அதுக்கு மர்மம் என்னன்னே தெரியலை, காவல்துறை அதை விசாரிக்க வேண்டும் என்று ஏன் சின்னச்சேலம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனுவை பள்ளி தரப்பு கொடுக்கவில்லை? இது முதலாவது விவாதமாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக, ஏற்கனவே அந்த பள்ளியில் 7 பேர் இறந்ததாக செய்திகள் வருகிறது. அதை இந்த நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், பள்ளி மாணவி மார்ச்சுவரில் வைத்திருந்த போது அந்த பள்ளி மாணவியை பரிசோதித்த பயிற்சி மருத்துவர் ஏன் அதை உடல் பரிசோதனை செய்தார்? என்ன காரணம்? கோகுல்ராஜ் கொலை வழக்கில் எப்படி கோகுல்ராஜனுடைய தாயார் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில், சித்ரா அவர்கள் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் மூன்றாவது மருத்துவரை நியமித்தார்களோ, அதுபோல் ஏன் இந்த நீதிமன்றங்கள் இங்கே நியமிக்கவில்லை, அதற்கு காரணம் என்ன என்ற ஒரு கேள்வியை ஹியரிங்கிலே நேற்று வைத்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பதில்தான் 28ஆம் தேதி சொல்வதாக சொல்லுகிறார்கள். சொல்ல மாட்டார்கள். அவர்கள் நாளை கடத்தி இந்த வழக்கை இழுத்தடிப்பதற்கான வேலையை தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, பாப்பா மோகன் அவர்கள் நேற்றைய தினம் சொல்லியிருக்கிறார், இந்த வழக்கின் அடிப்படையில், இந்த ஸ்ரீமதி தாயார் கொடுத்த மனுவின் அடிப்படையில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால் இந்த வழக்கு போலித்தனமான வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொன்று, 17 வயதிற்கு உட்பட்ட குழந்தை என்பதால் இந்த குழந்தையை போக்சோ சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை எழுப்பப்பட்டிருக்கிறது. இதையும் நீதியரசர் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த வழக்கின் முதன்மை தன்மையாக பள்ளி எரிக்கப்பட்டது 7 நாட்களுக்கு பிறகுதான். இந்த 7 நாட்களுக்கு பிறகு எரிக்கப்பட்ட பள்ளியை பற்றி savukku shankar பேசியிருக்கிறான். என்ன பேசியிருக்கிறார்? 30 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட பள்ளியை தீக்கிரையாக்கி உடைப்பீர்களா அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு. உயிர் முக்கியமா, கட்டிடங்கள் முக்கியமா? ஒரு பள்ளி மாணவி உயிரிழந்து 7 நாட்கள் வரை என்ன செய்தது நிர்வாகம்? இதை என்னைக்காவது savukku shankar கேள்வி எழுப்பியிருப்பாரா? ஏன் கேள்வி எழுப்பல? அப்போ பெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களும் savukku shankar அவர்களும் போய் சந்திச்சு விட்டு அங்கே பேசி அங்கே பணங்கள் பரிமாறப்பட்டு அந்த பணத்தில் தான் முதல் கார் வாங்கியது.
ஒரு இறந்த ஒரு குழந்தையோட தாயிட்ட போய் சத்தியம் பண்ணி சொல்லுங்க உங்க குழந்தைய நீங்க அடிக்கலையான்னு கேட்டது வந்து எப்படி பார்க்குறீங்க?
சரி, நான் என்ன கேட்குறேன், முட்டாள்தனமான கேள்வி. குழந்தை பள்ளி மாணவி அனுமதிக்கப்படாத, அரசால் அனுமதிக்கப்படாத கல்லூரி விடுதியில் தங்கி படிக்கிறார், பள்ளி விடுதியில் தங்கி படிக்கிறார்.
அம்மா ஊரில் இருக்காங்க, அம்மாவை விட்டு பிரிஞ்சு 11 நாள் ஆகுது. அது எப்படி கல்லால் அடிக்க முடியும்? நான் கேட்குறேன், கனியாமூர் பள்ளிக்கு செல்வியினுடைய தாயார் வேப்பூர்லேருந்து கல்லை விட்டு வீசி எறிஞ்சாங்களா? முட்டாள்தனமான கேள்வி இல்லை. குழந்தை இறந்த அன்று என்ன சம்பவம் நடந்தது, ஏன் அதை விசாரிக்கவில்லை? இது எல்லாமே செட்டப்பு தான். savukku shankar வந்து நீ இந்த மாதிரி கேள்வியை கேளுங்க, அந்த அம்மா வாயை பிடுங்கு. நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது ரவிக்குமார். ரவிக்குமார் இப்படியெல்லாம் கேள்வி கேட்க சொல்கிறான், நீ கேள்வி கேளு, காசை தான் வரும். இது எல்லாமே பேசி முடித்து சும்மா ஒரு போலி பம்மாத்துக்கு தான் போய் ஸ்ரீமதியுடைய தாயாரை அவன் சந்தித்தான். யார்? ஃபெலிக்ஸ். சந்தித்து பணபேரத்திற்காகத்தான் சந்தித்திருக்கிறார். இந்த மாதிரி நான் பேசிட்டேன், அந்த அம்மா கிட்ட இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வச்சேன், அதுவே பதில் சொல்ல முடியல. இப்போ நான் உன் பக்கம் தான் நிற்கிறேன், அந்த அம்மா பக்கம் நிற்கலை, பணத்தை கொடு. இவனுடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பிணத்தில் பணம் பார்த்த சண்டாளர்கள். கொடுமையா இல்லை? சரி, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, என் அம்மா அதை செல்வி சொன்னாங்க. ஏன்னா நான் மக்கிய நாள் அங்கே போகிறேன், செல்வியை சந்திப்பதற்கு மறுநாள் நான் செல்கிறேன். நேற்று தான் பெலிக்ஸ் வந்துட்டு போனார். ரூட்ஸு தமிழ்னு ஒன்று இருக்குது, அதுலேருந்து ஒருத்தர் போயிருக்கிறார். 2 பேர் போனாங்க. 2 பேரும் தான் காருக்குள்ளே போனது. அங்கே போய் வந்து செல்விக்கிட்ட பேசிட்டு இவங்க வர்றானுங்க. எங்கே வர்றாங்க? சென்னை நோக்கி வர்றானுங்களாம். விழுப்புரத்தில் பார்த்துட்டாங்களாம். விழுப்புரத்தில் பார்த்து அங்கே பேசிட்டு அங்கேருந்து கனியாமூர் பள்ளிக்கு போயிருக்கானுங்க. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நான் என் உறவினரை தேடுறேன், ஒரு 12-13 வருஷமாக சென்னைக்குள்ள தான் தெரிகிறேன்னு சொல்கிறாங்க, கண்டுபிடிக்க முடியும். இவங்களை மட்டும் விழுப்புரத்தில் எப்படி எதார்ச்சியாக பார்த்துருப்பானுங்க? சரி, பார்த்தானுங்க. ஏன் கனியாமூர் பள்ளிக்கு போனீங்க? விளம்பரம் தேடுவதற்காகவா, பணம் வாங்குவதற்காகவா? இவங்க பணத்தை வாங்குவதற்காக கனியாமூர் பள்ளிக்கு போய் பணத்தை வாங்கி கொண்டு இவன் எல்லாமே செட்டப் தாங்க. முதல்ல நான் செல்வியை சந்திச்சிட்றேன், ஒரு பேட்டி எடுத்துடுறேன். அடுத்து சாயங்காலமாக உங்களை வந்து நாங்கள் சந்திச்சிருவோம். செல்விக்கிட்ட நான் என்ன மாதிரி கேள்வி கேட்கணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் கேட்டுறேன். அதுதான் அந்த கல்லால் அடிக்கிறது. ஏன்னா செல்விக்கிட்ட காசு இல்லை. இப்போ செல்வி ஒரு 30 லட்ச ரூபா கொடுத்துருந்துச்சுன்னு வச்சுங்களேன், உலகத்தில் உன்னத தாய் செல்வி தான் இவன் பேசியிருப்பான் savukku shankar. பெலிக்ஸ் வந்து இன்னைக்கு வர ஸ்ரீமதி விஷயத்தை போட்டுக்கிட்டே இருந்திருப்பான் அவன் சேனலில். இவங்களுக்கு வேலை என்னன்னா, திட்டமிட்டு ஒரு குடும்பத்தை பழிவாங்குவதற்காக அந்த பெண் மாணவியை இழிவுபடுத்தினார்கள். இழிவுபடுத்தி தான் அந்த காசை பேரம் பேசியிருக்கிறார்கள். பேரம் பேசி தான் காசு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இவங்க இதுவரை, நான் இன்னொன்றையும் சொல்லுகிறேன், இதுவரை நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் பேசியிருக்கிற savukku shankar அனைத்து வீடியோக்களையும் எடுத்து ஆய்வு செய்ய வேண்டும். ஏன்னா இன்றைக்கி ஒரு வீடியோ அவன் பேசுகிறான்னு சொன்னால் அந்த வீடியோக்கு பின்னாளியில் எவ்வளோ ரூபா பரிமாறப்பட்டிருக்கிறதுங்கிறத பார்க்கணும். இது சாதாரண விஷயம் இல்லை. சவுக்கு சங்கருக்கு எப்படி ரவிக்குமார் காசு கொடுத்து பள்ளிக்கு ஆதரவாக பேச வைத்தானோ, அதை போல் சைக்கிள் ஓட்டி சைலேந்திரபாபுக்கும் காசு கொடுத்து தான் இந்த பள்ளி நல்ல பள்ளி என்று அறிக்கை கொடுக்க வைத்திருக்கிறான் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
அதே மாதிரி ஃபெலிக்ஸ் வந்து இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தீங்க, ஃபெலிக்ஸ் வந்து இதில் காசு வாங்கியிருக்காரு அப்படின்னு. இப்போ நம்ம அதை நம்ம அப்போ ரிலேட் பண்ண முடியல. பட் இப்போ நம்ம பார்க்கும்போது ஃபெலிக்ஸ் வந்து ஒரு மீடியா சேனல் ரன் பண்ணுறாரு. அது வந்து ஓன் பில்டிங்காக வச்சுருக்காரு. சில பல லட்சங்கள்ல இருக்கக்கூடிய அந்த பில்டிங்கோட வேல்யூ இருக்குது. அண்ட் அதே மாதிரி லக்ஸுரி கார் இவரும் வாங்குறாரு ஃபெலிக்ஸும். ஸோ இதெல்லாமே ஒரே சர்க்கிள், இதெல்லாமே ஒரே ஸ்டோரிக்குள்ளே லிங்க் ஆகுது.
அது இல்லை, அது என்னென்னா, நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல் இன்றைக்கி யாரை பற்றி பேசுகிறோமோ அதுக்கு பின்புலத்தில் என்ன இருக்கிறது, அதை ஆய்வு செய்கிற வேலையே பெலிக்ஸ் தான் உண்டு. பெலிக்ஸ் தான் அதை ஆய்வு செஞ்சு savukku சங்கர்கிட்ட சொல்கிறது. இந்த பெலிக்ஸ் மூலமாக அந்த ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர், நான் ஏற்கனவே சொன்னேன், வேளச்சேரியில் சொகுசு பங்களா வச்சு விபச்சாரம் நடத்தின அந்த ஐஏஎஸ் அதிகாரி இருக்கானே, அந்த அதிகாரி பெலிக்ஸோட நெருங்கிய நண்பராக இருந்திருக்கிறான். இவங்க எல்லாமே ஒரு சுற்றுவட்ட பாதையில் இயங்கி தான் ஒவ்வொரு விஷயங்களையும் கை நாத்திருக்கிறாங்க. நீங்கள் இது சாதாரண விஷயமாக இது கொண்டு போயிட முடியாது. நான் தான் சொல்கிறேனே, இதுவரை பேசிய அனைத்து வீடியோக்களையும் எடுத்து அந்த வீடியோவுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள் என்ன, எதை பற்றி பேசியிருக்கிறார், அதை பற்றி பேசியிருந்தால் அங்கேருந்து காசு வரப்போகுதுன்னு அர்த்தம். அது காசு வரலைன்னா தொடர்ச்சியாக பேசியிருப்பாருன்னு அர்த்தம். ஒரு நிறுவனம் காசு கேட்குறாங்க, கொடுக்கல, ஒரு தடவை பேசுகிறாங்க, கொடுக்கல, தொடர்ந்து பேசு, அவனை இழிவுபடுத்து. ஒன்று இழிவுபடுத்துவான், இழிவுபடுத்தாத நிறுவனங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு அமைதியாக போவான். இதுதான் அதுக்கு எடுத்துக்காட்டு மணல் கொள்ளை. நான் பார்த்துருக்குறோம், மணல் கொள்ளையை பற்றி அவர் பேசவே மாட்டார் அதிகமாக. ஏன்? காசு கோடிக்கணக்கில் வந்துருக்கு. சி ஸ்கொயரை பற்றி தொடர்ச்சியாக பேசியிருப்பார், ஏன்னா காசு கொடுக்கல. இப்பொழுது புரிகிறது அவங்களுக்கு. ஆகையால் இது சாதாரண விஷயமாக இல்லை. அதே போல்தான் ஸ்ரீமதி மரணத்திலும் இவர்கள் 30 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பணங்களை வாங்கி கொண்டு தான் இவர்கள் அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்பது நமது வலையொலி தளத்தில் ஆரம்பம் முதலே நான் சொல்லி வருகிறேன்.
மக்கள் மத்தியில் அது நேரடியாக ஒரு கால் பண்ண முடியுமா?
நிச்சயமாக போடுவோம். அக்கா எடுத்துட்டாங்கன்னா நிச்சயம் இந்த விஷயத்தை நான் வந்து சொல்கிறேன்.
அதான் நேற்று விசாரணைக்கு வந்துச்சு வழக்கு.
ம். ஆ.
அதான் போயிருந்தீங்க. அது என்ன நடந்துச்சுக்கா உண்மையாவே?
என்ன நடந்துச்சு? அவங்க 3 பேரும் வந்தானுங்க. சார் வந்து ஆர்கியூமெண்ட் வச்சாரு.
ஆ
அவனுங்களெல்லாம் எதுவுமே கேட்கவே கிடையாது நீதியரசர்.
ஆ
அவங்க சும்மா எப்பயுமே எல்லா இதுலேயுமே அப்படிதான். அவங்கள அந்த அந்த கூப்பிட்டா அவங்க வந்து கூண்டில் நிற்பாங்க, அவ்வளோதான்.
ஆ ஆ
நின்னானுங்க. இவர் நம்மளுடைய ஆர்கியூமெண்ட்டை வச்சார்.
ஆ ஆ
அந்த எதிர்த்தரப்பு வக்கீல் எதுவுமே பேசலை அவனுங்க.
ஆ ஆ
அது இருந்துட்டு அவங்க கேட்கக்கூடிய அந்த இதுக்கு தரத்துக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம், ஏன் தர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டார்.
ஆ ஆ
அவ்வளோதான், மற்றபடி எதுவும் கேட்கல.
அதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்கக்கா?
அவரு தரேன் சார் தரோம் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திரும்ப இது பண்ணிட்டாங்க.
ஆ
டேட்டு வேணும், கொஞ்சம் நாள் வேணும், டைம் வேணும்னாங்க.
ஆ
அப்புறம் டைம் கொடுத்தாங்க, 28/5.
சரி.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு கேஸு. அந்த ஒரு வாரத்தை பேசுறதுக்கு அந்த ஒரு வாரம் 5 நாள் வெயிட் பண்ணணும்.
ஆ ஆ ஆ ஆ
10 10,000 நம்ம செலவு பண்ணணும்.
<laughs> அலைய விடுறது தான் அவங்களுக்கு. அவங்க அலைய விடணும்னு நோக்கத்துக்கு வந்துட்டாங்க.
அதான் அலைய விடணும். ஆமாம்,
சரிங்கக்கா. நீங்கள் இவங்க உள்ளே போகும்போது அந்த அழுதிங்களா, இல்லை அவங்க வெளியில் வரும்போது அழுதீங்களா?
அந்த நாதியரிங்க உள்ற வரக்குள்ளார.
உள்ளார வரும்போது அழுதுட்டீங்களா?
சரிங்கக்கா சரிங்கக்கா.
வெளியே வரக்குள்ளலாம் நம்ம தான் வரத்துக்குள்ளார அதுங்க ஓடிடுச்சிங்களே.
ஆ ஆ ஆ
நம்ம அங்கேருந்து இப்படி வரத்துக்குள்ளே இதுங்க தான் ஓடிடுச்சிங்களே.
ஆ ஆ.
நம்ம எங்கே பார்த்தோம்? பார்க்கவே இல்லை வெளியே வரக்குள்ள அந்த நாய்ங்க.
நீங்கள் வெளியில் வரும்போது பார்க்கல?
அதெல்லாம் அவனுங்களாம் அப்படியே பறந்துட்டாங்கண்ணா.
ஆ ஆ
நான் அந்த பக்கமாக அங்கே ரெண்டு வாசல் இருக்கும்.
ஆ ஆ.
நான் ஒரு வாசல் பக்கம் நின்று அவங்க வந்துட்டாங்க அந்த வாசலில்.
சரிங்கக்கா சரிங்க. வேறு என்னக்கா செய்தி?
வேற என்ன, அப்புறம் 28 5 தான் மாற்றி வச்சுட்டாங்க. அப்புறம் அன்றைக்கி வந்தால் தானே தெரியும்.
மோகன் ஐயா என்ன சொன்னாங்க?
மோகன் ஐயா என்ன சொல்கிறாரு? பார்த்துக்கலான்னு தான் சொல்கிறாரு.
அடுத்த இதுக்கு வர்றாருல?
தெரியலண்ணா, நான் தேதி வந்தால் தான் தெரியும்.
சரி சரி.
இப்பயே அவர் நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
ஆ ஆ.
ம்
சரிங்கக்கா.
ஆ ஆ நன்றி.
சரி, உடம்ப பார்த்துக்கங்க.
ஆ சரிங்கண்ணா.
சென்னை வர்றது மாதிரி இருக்கீங்களா?
இல்லைண்ணா, இப்போதைக்கு ஐடியா இல்லைண்ணா.
சரிங்கக்கா, சென்னை வந்தால் நீங்கள் எனக்கு ஒரு அழைப்பு கொடுங்க.
ஆ
ஆமாம், மற்ற விஷயங்களை நான் பிறகு பேசுகிறேன்.
ஆ ஓகேங்கண்ணா. ஓகே.
ஆ சரிங்கக்கா, நன்றி நன்றி.
ஆ நன்றிங்கண்ணா, நன்றி.
இப்போ நம்ம அவங்க ஆஜராக இருந்தப்போ செல்வியோட இப்போ கோர்ட்டில் வந்து ஸ்ரீமதி அவர்களோட தாயார் வந்திருந்தப்போ ரொம்ப மனதை பதபதைக்கிற காட்சி வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அவங்க அழுதுகிட்டே உள்ளே போனது எல்லாருக்குமே பார்க்கும்போது, ச்சே இப்படி ஒரு இவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில ஒரு தாயார் தள்ளப்படணுமா, அதுக்கு வந்து உடன் போன இந்த மாதிரியான சமூகத்தில் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமான்னு ஒரு நம்மளே வந்து ஒரு மாரல் கேள்வி நம்மளை வந்து எழுப்புது. இதை பற்றி உங்களுடைய
கூட இன்னும் எடுக்கப்படவில்லை. இன்னும் ஒரு துளி கூட நகரலைன்னு தான் நான் சொல்லுவேன். இதற்கு பின்னணியில் இருந்தவர்கள் தான் இந்த savukku shankar, சைக்கிள் ஓட்டி சைலேந்திரபாபு, நீதியரசர் இளந்திரையன் போன்றவர்கள் எல்லாம் இதற்கு பின்னணி காரணங்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு அடி கூட இன்னும் நகலலை. ஏன்னு சொன்னால், இந்த விசாரணை நடத்திய அதிகாரிகள் அனைவரும் போலி விசாரணையை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆவணங்களே போலியானது என்று நமது வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, இந்த ஆவணங்களை கொடுங்கள் என்று சொன்னால் இதுவரை கொடுக்கவில்லை. ஆனால் நீதிமன்றத்தில் நேற்றைய தினம் இந்த கொலைகாரர்கள் நேருக்கு நேராக சந்திக்கிறார்கள். சகோதரி செல்வியை நேருக்கு நேராக சந்திக்கிற போது 10 மாதம் பெற்று ஊட்டி ஊட்டி வளர்த்து அன்பாக அரவணைத்து வளர்த்த மகள் நாளைய தினம் படித்து மிகப்பெரிய அதிகாரியாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் அவர் முன்னுக்கு வந்து தனக்கு சோறு போடுவாள் என்று கனவு கொண்டு வந்த அந்த தாய் அவர்கள் அந்த கொலைகாரர்களை நேரில் பார்க்கிற போது நீங்களாக இருந்தால் என்ன செய்வீர்கள்? ஒரு ஆத்திரம், ஒரு பெரும் கோபம் அந்த இடத்திலே வந்திருக்கும். ஆனால் அந்த இடத்திலே அவர்கள் அதை செய்யவில்லை. வயிற்றிலே தனக்குத்தானே அடித்து கொண்டு, இந்த பிள்ளை இந்த வயிற்றில் தானே பிறந்தது, இந்த பிள்ளையை இவர்கள் கொல்வதற்காகவா நான் பெற்றேன் என்று அவர்கள் கதறி துடித்த அந்த காட்சி இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. இன்னும் அந்த தாயினுடைய இதயம் கலங்கி நிற்பதை நேற்று நம்மால் பார்க்க முடிந்தது. இன்னும் அவர்களுடைய வடுக்கள் ஆறவில்லை. சில பேர் செத்துட்டாங்கன்னா ஒரு ஆண்டுகளில் மறந்துட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போவாங்க. அந்த தாய் அப்படி இல்லை. இதுக்கு நீதி கிடைக்கும் வரை நான் போராடுவேன், இதை விடப்போவதே இல்லை என்கிற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு போராடி கொண்டார். அதற்கு காரணம் என்னவென்றால், அவர்கள் அடிக்கடி சொல்லுகிறார்கள், என் குழந்தை போய்விட்டால் இனிமேல் எனக்கு கிடைப்பதில்லை, இன்னொரு குழந்தை ஒரு தாய்க்கு கிடைக்காமல் போய்விடக்கூடாது. குறிப்பாக அந்த பள்ளிக்கு இது போன்ற பிள்ளைகளை, நல்ல பள்ளி குழந்தைகளை அனுப்பி நாசகர சக்தியில் நாம் கொடுத்து நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார். அந்த வகையில்தான் நேற்றைய தினம் நீதிமன்றத்தில் அந்த கொலைகாரர்களை நேருக்கு நேராக சந்தித்த போது பொறுத்து கொள்ள முடியாமல் தன் வயிற்றிலே அடித்து கொண்டு நீதி கேட்கிற தன்மையை நீதிமன்றத்திற்குள்ளேயே கேட்ட அந்த பாங்கு இன்னைக்கு உலக அரங்கில் பேசப்படுகிறது. அவர்கள் அடித்து கொண்ட அந்த அழுகை தான் நாம் இன்று பேசி கொண்டிருக்கிறோம். இதுவரை எத்தனையோ முறை நீதிமன்றத்திற்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள், நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறார்கள், நீதியரசரிடம் பேசியிருக்கிறார்கள், வாய்தா வாங்கியிருக்கிறார்கள், என்னென்னமோ நடந்திருக்கிறது கடந்த 2 ஆண்டுகளில். இதுவரை 2 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த தாய் இன்னைக்கு வயிற்றில் அடித்து கொள்ளுகிற அந்த செயல் இன்னைக்கு கதிகலங்க செய்திருக்கிறது என்றால் அந்த வழக்கில் எவ்வளவு உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பொய்களை அவர்கள் அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள் என்பதற்கு சாட்சி தான் நேற்றைய தினம் நீதிமன்றமே அந்த தாயின் கதறலில் கலங்கி நிற்கிறது.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிண்ணே உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு, உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.